வணக்கம். நல் எண்ணமும் அர்ப்பணிப்பு உணர்வும் இருக்கின்ற போது வெற்றி நமதாகும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தற்போது டிஆர்பி யூஜி முடிவுகள் வெளியான நிலையிலே நம்மிடம் பயின்றவர்களில் எண்பது சதவீதம் பேர் பணிபெறும் வாய்ப்பினை பெற்றுள்ளனர் என்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நம் வெற்றி பயணம் அடுத்து வரும் தேர்வுகளிலும் தொடரும் நிச்சயமாக. ஏனென்றால் காலை ஐந்து மணி வகுப்புகள் தொடங்கி முழுவதுமாக என்னுடைய மாணவர்களின் வெற்றிதான் என் வாழ்வின் வெற்றி என்று நினைக்கின்றேன். என்னுடைய கடின உழைப்பும் நல் எண்ணமும் அவர்கள் வாழ்க்கையை வழிப்படுத்தும் பலப்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். தற்போது யூஜிசி நெட் ஸ்லெட் தேர்வுகளுக்காக மாணவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான பாட வகுப்புகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்களும் முழுமையாக நூறு சதவீதம் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். அடுத்தது கல்லூரி டிஆர்பிக்கான வகுப்புகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. கட்டுரை வினாக்கள் தருவதிலும் தரமான ஒருவரி வினாக்களை கொடுப்பதிலும் இந்த தரமான என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். கல்லூரி உதவி பேராசிரியர் பணி என்பது நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பணி அல்ல. ஆராய்ச்சி பணி, உயர்கல்வி பணி, அப்படி இருக்கின்ற போது அதற்கான வினாக்கள் தரமுடையதாக இருக்க வேண்டும். அதேபோல் கட்டுரை வினாக்களும் ஆய்வு கண்ணோட்டத்தோடு இருக்க வேண்டும். அந்த வகையிலே கட்டுரை வினாக்கள் கொடுக்கப்படுகின்றன. ஒருவரி வினாக்களும் சிறப்பான தரமான யூஜிசி நெட் தேர்வுகளுக்கு கேட்கக்கூடிய கேட்கப்படுகின்ற வினாக்களாக கொடுக்கப்படுகின்றன. மாணவர்களும் மிகவும் கருத்தோடு சிறப்பாக செயலாற்றி வருகின்றார்கள். நிச்சயம் கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்விலும் எமது மாணவ மாணவியர் நூறு சதவீதம் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கையோடு கடின உழைப்பையும் நல்கி வருகின்றேன். நிச்சயம் அது நடக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கின்றது. கல்லூரி உதவி பேராசிரியர் பணிக்கான யூனிட், அதாவது அலகு நான்கு ஐந்திற்கான மெட்டீரியல், அதாவது இக்கால இலக்கியம் படைப்பாளர்களும் படைப்புகளும் என்ற பாடத்தொகுப்பினை வெளியிட்டுள்ளேன். இரண்டு அலகுகளை உள்ளடக்கிய இந்த பாடத்தொகுப்பு தேர்வுக்கு தயாராகின்ற உங்களுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கும். தடைகளை தகர்ப்போம், சாதனைகள் படைப்போம், திட்டமிட்டு செயல்படுவோம், அரசு பணியினை நமதாக்குவோம். என்னிடம் பயில்கின்ற மாணவர்களின் கருத்துக்கள் சிலவற்றை கேட்போமா?
வணக்கம் மேம். மேம் நான் நெட்டு ஸ்லெட்டுக்கு படிச்சுட்ருக்கிறேன் மேம். அடுத்து காலேஜ் டிஆர்பிக்கும் படிக்கணும் மேம். இந்த போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் பயனுள்ள வகையில் நீங்கள் இக்கால இலக்கியம் படைப்பாளர்களும் படைப்புகளும் அப்படிங்கிற புக்கை வந்து நீங்கள் வெளியிட்டிருக்கிறீங்க மேம். அந்த புக் வந்து ரொம்ப விரிவான தகவல்களை உடையதாக இருக்குது மேம். யாரை கேட்டாலுமே இதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க மேம், தமிழுக்கு வந்து நீங்கள் மற்ற புக்கெலாம் தேடி தேடி படிக்கிற மாதிரி தான் இருக்குமா, ஒரே புக்கில் வந்து எல்லாம் கிடச்சிராது, நீங்கள் தேடி தேடி இணையத்தில் அங்கங்கே புக்கில் தேடி அப்படி தான் மேம் படிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மேம். அப்படியே கிடைச்சாலும் நாங்கள் வந்து நோட்ஸ் எடுத்து வைக்கிற மாதிரி தான் மேம் இருக்கும். ஆனால் இந்த புக்கில் வந்து புதுக்கவிதையின் தோற்றம், வளர்ச்சி, அதனுடைய உத்தி முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாரில் தொடங்கி இன்றைய இக்கால இப்போ வெளி இப்போ வர்ற உள்ள கவிதை வந்து கஜல், போன்சாய் அப்படிங்கிற கவிதையை வந்து உருவாக்குனவங்க, அது எங்கே உருவாச்சு, அதை தமிழில் அறிமுகப்படுத்தியது யார், எப்போ அறிமுகமாச்சு, அந்த ஆண்டு, அதுக்கப்புறமா சிறுகதை ஆசிரியர்கள், புதின ஆசிரியர்கள், நாடக ஆசிரியர்கள், நவீன நாடக பிரதிநிதிகள், நவீன நாடக உருவாக்க கலைஞர்கள், அயலக தமிழ் இலக்கியங்கள், உரைநடை வளர்ச்சிக்கு வித்திட்டவர்கள், தமிழ் வரலாற்று ஆசிரியர்கள், பயண இலக்கிய ஆசிரியர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள், தமிழிலிருந்து பிற மொழிக்கு மொழிபெயர்த்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடித இலக்கியம், இதே மாதிரி இரநூறு பேர் கொண்ட படைப்பாளர்கள் உள்ள அடக்கிய வந்து உள்ளடக்கிய புக் வந்து இந்த புக் மேம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது மேம். பார்க்கும் போதே ரொம்ப விரிவான தகவல்களை உடையதாக இருக்குது. படிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கு எளிமையாக இருக்குது மேம். ஒரு ஆத்தர் நம்ம படி பற்றி படிக்கணும் அப்படின்னாலே அவங்க எழுதின சிறுகதை, நாவல், அவங்க என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பட்டியல் வந்து ரொம்ப தெளிவாகவும் விரிவாகவும் இருக்குது மேம். அவங்க என்ன விருது வாங்கியிருக்கிறாங்க அது மொதற்கொண்டு நீங்கள் வந்து தெளிவாக கொடுத்துருக்குறீங்க மேம். அதுக்கப்புறமா லாஸ்ட் வந்து அந்த புக்கில் வந்து இறுதியில் வந்து சாகித்ய அகாடமி விருது, அதுக்கப்புறமா பால புரஸ்கார் விருது, யுவ புரஸ்கார் விருது, விளக்கு விருது, உலகத்தமிழ் மாநாடு எங்கெல்லாம் நடைபெற்றது, இதெல்லாம் நீங்கள் ரொம்ப விரிவாக கொடுத்துருக்கீங்க மேம். அதுக்கப்புறமா நாங்கள் இன்னும் நல்லா தெளிவாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக புனைப்பெயர்கள், சிறப்பு பெயர்கள், அதுக்கப்புறமா படைப்பா படைப்புகளும் படைப்பாளர்களும் அடங்கிய அந்த அட்டவணை, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப படிக்கணும்னு அப்படியே ஆர்வமாக இருக்குது மேம். அப்புறமா இறுதியில் மாதிரி வினாத்தாள்லாம் நீங்கள் கொடுத்துருக்குறீங்க மேம். நாங்கள் எங்களுக்கு நாங்களே நாங்கள் வந்து ஒரு தேர்வு வச்சுக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க மேம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேம். இந்த மாதிரிலாம் யாருமே புக் வந்து வெளியிட்டது கிடையாது மேம். ஒரு இணையத்தில் நாங்கள் தேடி படிக்கணும் அப்படின்னாலே எங்களுக்கு குறைஞ்சது ரெண்டு மாதமாவது ஆகும் மேம். ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுடைய தேடல் மூலியமாக எங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு மேம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேம்.
மற்றொரு மாணவியின் கருத்து.
என் பேர் மாரிச்செல்வி. நான் ஆர்ஆர் அகாடமியில் காலேஜ் டிஆர்பி பரீட்சைக்கு படிச்சிட்ருக்கேன்.
ஆர்ஆர் அகாடமியில் நமக்கு என்ன சொல்லி தர்றாங்க அப்படின்னா, நிறைய புதுசாக புத்தகங்கள் வந்து நமக்கு அறிமுகமாகும். எதையுமே இதுதான் இவ்வளவுதான் அப்படின்னு இல்லாம ஒரு புத்தகத்தை பத்தியோ ஒரு தலைப்பை பத்தியோ பரந்துபட்ட கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடியதை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முயற்சி அப்படிங்கிறத தாண்டி தொடர்ச்சியான அந்த பயணம், இது போதும் அப்படின்ற எண்ணம் இல்லாம ஒரு தலைப்பை பத்தி எந்த அளவுக்கு கருத்துக்களை திரட்ட முடியுமோ, எந்தெந்த அறிஞர்கள் எவ்வளவு சிறப்பா சொல்லியிருக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் திரட்டி கொண்டு வந்து நம்ம கிட்ட சேர்க்கிறது அப்படிங்கிறது ஆர்ஆர் அகாடமியோட ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். தேர்வை எதிர்கொள்ற அந்த தயக்கம் நம்ம கிட்ட இருக்கும். அந்த தயக்கத்தை மொத்தமாவே நம்ம கிட்ட இருந்து தள்ளி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். தொடர்ச்சியா நம்ம தேர்வு எழுதுறோம், அதன் மூலமா தேர்வை அணுகிற அந்த ஒரு தன்மை வந்து நம்ம கிட்ட வந்து இயல்புலேயே வரக்கூடிய அளவுக்கு நமக்கான பயிற்சி வந்து இருக்கு. தேர்வு நோக்கு அப்படிங்கிறத தாண்டி பலவிதமான விஷயங்களை முழுமையா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பயணம் தான் ஆர்ஆர் அகாடமியோட இருக்கிறது. புத்தகங்களை தாண்டிய அனுபவங்களும் கருத்துக்களும் பல ஆய்வு போக்குகள்ல உள்ள கண்ணோட்டங்களையும் நமக்கு சேர்த்து தர்றது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
மற்றொரு மாணவரின் கருத்து.
அர்ப்பணிப்பு உணர்ப்பு உணர்வோடு மூல நூல்களை எவ்வாறு வாசிக்க வேண்டும், எப்படி வினாக்கள் இடம்பெறும், அதற்கு தகுந்தவாறு நாம் எப்படி பதிலளிப்பது என்று தேர்வுக்கான பயிற்சி, மூல நூலிலுடைய வினாத்தாள் பயிற்சி, பழைய வினாத்தாள்களிலிருந்து பல முறை பயிற்சி, தகுதி தேர்வுக்கான வினாத்தாள்கள், பொது அறிவுக்கான வினாத்தாள்கள், நடப்பு நிகழ்வுகளுக்கான தேர்வுகள், இதுபோல பல களங்களில் நம்மளுடைய அறிவு சார்ந்து இயங்க வேண்டும் என்ற ஒரு விரிவான பாதையை உருவாக்கி தொடர்ந்து நமக்காக உழைத்து கொண்டே இருப்பார்கள். மேலும் கல்லூரி பேராசிரியருக்கான வகுப்பு மட்டும் இல்லாமல் பயிற்சி வகுப்பு சார்ந்த எப்படி படிக்க வேண்டும் என்ற மூல நூல்களிலிருந்து படிப்பதற்கான ஆர்வத்தை உருவாக்கி கொண்டே இருப்பார். தொடர்ந்து எப்படி படிப்பது, மனதை எப்படி ஒருங்கிணைப்பது, எப்படி செயல்படுவது என்று மிக அற்புதமாக பயிற்சி அளிப்பார். இப்பொழுது இக்கால இலக்கியம் என்ற ஒரு மிகச்சிறந்த நூல், அது நெட் செட் தேர்வுகளுக்கும் பயன்படும், கல்லூரி பேராசிரியர்களுக்கும் பயன்படும். குடிமை தேர்வு எழுதக்கூடிய அனைத்து போட்டித் தேர்வாளர்களும் அந்த நூலை மிகச்சிறந்த ஒரு ஆவணமாக எடுத்து பயன்படுத்தலாம். பாட திட்டத்தின்படி தற்கால இலக்கியங்களாக புதுக்கவிதை, சிறுகதை, புதினம், நாடகம், பயண இலக்கியங்கள், மொழிபெயர்ப்பு இலக்கியங்கள், சாகித்ய அகாடமி விருதுகள், விளக்கு விருதுகள், யுவ புரஸ்கார் விருதுகள், எழுத்தாளர்களுடைய புனை பெயர்கள், அவர்களுடைய வேறு பெயர்கள், அவர்கள் நடத்திய இதழ்கள், இதழ்கள் வெளிவந்த ஆண்டுகள், அவனுடைய முதல் படைப்பு எந்த இதழில் வெளிவந்தது, அந்த இதழ் வெளியான ஆண்டு எது போன்ற ஏராளமான தகவல் களஞ்சியங்களை மிகச் சிறப்பான முறையில் அந்த நூலை வடிவமைத்து போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் வகையில் அந்த நூலை உருவாக்கியிருக்கிறார். ஆகவே இந்த நிறுவனத்தில் நீங்கள் பயின்றால் உங்களுடைய லட்சியம் நிச்சயம் உறுதி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்படி தன்னுடைய எண்ணங்களை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இன்று தங்களுடைய எண்ணங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். என்னுடைய முக்கியமான குறிக்கோள், என்னிடம் வந்து பயில்கின்றவர்கள் கண்டிப்பாக வேலையை பெற்றுவிட்டு செல்லக்கூடிய அந்த துணிவினை, அந்த தொடர் பயிற்சியினை பெற்று அவர்கள் வளமான வாழ்க்கையை சந்திக்க வேண்டும், அரசு பணியிலே அமர வேண்டும் என்பதுதான் என்னுடைய முழுமையான எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, நோக்கமும் அதுதான். என்னுடைய நோக்கத்தின் வழி என்னுடைய பயணம் தொடரும். உங்களின் வெற்றி வாய்ப்புகளும் என்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். என் இறுதி மூச்சு வரை இந்த பயணத்தை தொடர்வேன். நன்றி. மற்றும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.